வணக்கம். இப்போ நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ஒரு அதிசயம் தான் சொல்லணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குழந்தை பிறந்ததுக்கப்புறமா தாய் அமைதியான மனநிலையிலேருந்து குழந்தைக்கு பாலூட்டணுங்கிற தாட் இருந்துச்சுன்னா அந்த உள்ளபூர்வமாக நினைக்கும் போது அந்த செய்தி வந்து மூளைக்கு தெரிவிக்கப்பட்டு ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கும். இந்த ஹார்மோன் தான் வந்து பால் சுரக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது அந்த குழந்தைக்கு அந்த டைமுக்கு எவ்வளோ பால் வேணும், எவ்வளோ பால் சுரக்கணுங்கிறத அதெல்லாம் நிர்ணயிக்கிறது இந்த ஹார்மோன் தான். இதுக்கு மாறாக குழந்தை வந்து அந்த குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா அந்த தாயோட மனநிலை அமைதி இல்லாமல் இருந்து குழந்தைக்கு பாலூட்டுறது பற்றி நினப்பில்லாமல் விருப்பம் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஹார்மோன் சுரக்காது, தாய்ப்பாலும் சுரக்காது. அதனால் பிரசவத்தை முடிஞ்சிட்டு ஒரு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உண்மையிலேயே அது ஒரு மறுபிறவின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு வந்திருக்கிற பெண்ணுக்கு வந்து தேவையான அன்பையும் அமைதியையும் கண்டிப்பாக கூட இருக்கிறவங்க தரணும். கூட உதவிக்கு இருக்கிறவங்க வந்து பெண் குழந்தையா போயிடுச்சு, ஆப்ரேஷன் செய்ய வேண்டியதாயிடுச்சு, பால் இல்லை, குழந்தை தூக்க தெரில, இந்த மாதிரி புலம்பல்களை எல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்துட்டு அங்கேருந்து அந்த இடத்துல இருந்து அவங்கள வெளியேற்றுறது நல்லது. இல்லைன்னா நம்மளோட மென்டாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு பக்குவத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை அப்படின்னா அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்புதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு பால் ஊறும். இப்போ எதுக்கு வந்து அந்த 6 மாத கால இடைவெளிக்குள்ளே மித்த உணவுகள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோன்னா, இப்போ மித்த உணவுகள் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தையோட சப்பரை இது கம்மியாயிடும். ஏன்னா அதுக்கு தாய்ப்பால் குடிக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அது மித்த பானங்களோ வேறு ஏதாவது நம்ம லிக்விட் கொடுக்கும்போது அதில் அப்புறம் வந்துட்டு வேறு ஏதாவது நம்ம உணவுகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதில் வந்து குழந்தைகளோட நாட்டம் போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சப்புறது கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா தாய்ப்பால் சுரப்பு கம்மியாயிடும். அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸுக்கு வந்து தாய்ப்பால் தவிர வேறு எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஸோ இதை வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு குழந்தைக்கு கரெக்டாக வந்துட்டு என்ன சொல்கிறதுனா, யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்து தாய்ப்பால் கொடுக்கணும், அந்த தாட் வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். நம்மளுக்கு பால் இருக்குன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் மனப்பூர்வமாக நம்பணும். அப்போ தான் குழந்தைக்கு வந்துட்டு நல்லா அந்த தாய்ப்பால் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.